15 அம்சங்கள் அமைந்த ஒரு கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு. என்ன மாதிரி கோரிக்கைகள் பாத்தீங்கன்னா,
ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னு இந்த கேள்வி ரொம்ப அழுத்தமா கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இது ஒரு முக்கிய பிரச்சனையாவே அரசுகள் பார்க்கவே கிடையாது. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, எந்த மாநிலமும் பார்க்க கிடையாது.
அது மேல்முறையீட்டின் மூலமா 377 வந்து ஸ்லோ டவுன் பண்ணிட்டாங்க. அதனால மறுபடியும் அதை மீட்டு எடுக்கிறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டு
இந்த பிரைடு வந்து 2025ஆம் ஆண்டு நடக்கிற பிரைடு வந்து அரசுக்கு நம்ம ஒரு 15 கோரிக்கைகள் வச்சிருக்கோம்.
வருஷம் வருஷம் ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, ஆனா அது முழுசா நிறைவேற்றலாம் இல்ல.
ஏன்னா அவங்களுக்கு தேவை அது மட்டும்தான். ஓகே, அந்த இது மட்டும்தான் அதுல இருக்குது. ஸோ இதை வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இந்த பாலிசி வந்து ஒன்னா வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
1% ரிசர்வேஷன் கர்நாடகாவில் இருக்கு, அதர் ஸ்டேட்ஸ் கொடுக்குறாங்க. பட் வந்து திருநங்கையா பிறந்தனால நான் எம்பிசி கேட்டகரிக்குள்ள எப்படி வருவேன்னு தெரியல. இந்த உலகத்திலே வந்து எனக்கு தான் விந்து வருது, நான் தான் இந்த ஜனனமே கொடுக்குறேன்ற கர்வம் இருக்கிற பட்சத்துல அந்த கேலி கிண்டல்.
15 அம்சங்கள் அடங்கிய ஒரு கோரிக்கை வந்து தமிழக அரசுக்கு LGBTQ வாயிலாக வைக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
எவ்வளவு தூரம் அதை எஃபெக்டிவா எனாக்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னு இந்த கேள்வி ரொம்ப அழுத்தமா கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இது ஒரு முக்கிய பிரச்சனையாவே அரசுகள் பார்க்கவே கிடையாது. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, எந்த மாநிலமும் பார்க்க கிடையாது.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement.
Gonna learn the consequence of being incompetent. Mental health is confidence, dreams and some honestness. I'm not here to save the day, that's for you to take away. I could play a million mind games, but instead I say something not illogical, something that is topical. Rub it on and watch it go, make yourself unstoppable. Dreams are irresponsible, but they're always possible. If you just believe, you could be so remarkable.
Thoughts in my head, a collage and they spread. I'll be great one day, going off of my meds. No, I'm not giving up, no, I'm not giving in. I will make it.
நாடு வானவில் கூட்டமைப்புடைய தன்னார்வலர் சுதா அம்மா கூட நம்ம இருக்கோம். அவங்க கிட்ட இந்த வானவில் இந்த விழாவை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கோம். அம்மா, இந்த விழா எதுக்காக நடத்தப்படுகிறது? அது ஒவ்வொரு வருடம் ஜூன் மாதம் 29ஆம் தேதி நடத்தப்படக்கூடிய இந்த விழா வந்து பிரம்மாண்டமா சென்னை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விழாவா இன்னைக்கு மாறிடுச்சு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
நம்ம எல்லாம் LGBTIQ+ people எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த சமூகத்தில் நாங்களும் வாழணும், நாங்களும் வாழ தகுந்தவங்க, நம்ம எல்லாரும் இணைஞ்சு வாழணுங்கிறத தெரியப்படுத்தக்கூடிய விழா தான் இது. வேற ஒன்றும் பெரிய அளவுக்கான ஒன்றும் இல்லை.
ம்
உரிமை அந்த மாதிரிலாம் பெருசாக கேட்கல.
ம்
ஆனால் இவங்க வந்து இவங்களை பற்றின ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு இந்த நாள் 4வது ஞாயிற்றுக்கிழமை
ம்
Every year June
Every year. இந்த ஆரம்ப காலத்துல வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லைன்றதை ஏத்துக்கிறோம். பட் இன்னைக்கு மக்களோட மக்களா எல்லாரும் இணைஞ்சி ஒரு பிரம்மாண்டமா ஒரு கலர்ஃபுல்லோட டேவா தான் இந்த டேவை கொண்டாடுறாங்க. இப்போ எப்படி இருக்கு அதை பார்க்கும் பொழுது?
சந்தோஷமா இருக்காங்க.
ம்
2009ல வந்துட்டு இவங்களுக்கான அங்கீகாரம் கிடைச்சாலும் அதுக்கப்புறம் வரக்கூடிய ஆண்டுகள்ல அது மேல்முறையீட்டின் மூலமா 377 வந்து ஸ்லோ டவுன் பண்ணிட்டாங்க.
ம்
அதனால மறுபடியும் அதை மீட்டு எடுக்கிறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டு 2018ல 377ல இந்த பிரிவை இயற்கைக்கு மாறான உறவு வந்துட்டு குற்றமாக கருதப்படுவதை எடுத்துட்டாங்க. அதுல இருந்து இப்ப சந்தோஷமா தான் கொண்டாடுறாங்க. 2018ல இருந்து இவங்களுடைய ஒரு அங்கீகாரம் மிக்க மனிதர்களை எல்லாரும் சேர்ந்து வந்திருக்காங்க. இது ஒரு நல்ல வரவேற்க தகுந்த ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் நிறைய விஷயங்கள் செய்யறாங்க.
ம்
குறிப்பா திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் இன்டர்செக்ஸ் பீப்புளுக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் நிறைய விஷயங்களை செய்யறாங்க.
ம்.
இந்திய அரசாங்கமும் நிறைய விஷயங்களை முன்னெடுத்துட்டு வராங்க. அதனால இப்போ இது நல்ல காலம் தான் நம்மளுடைய எல்ஜிபிடி.
எல்லாருக்கும் வணக்கம். Happy Pride. நம்ம எல்லாருக்கும் இந்த அருமையான நிகழ்வுல என் ஃப்ரெண்ட்ஸோட நாங்க இருக்கிறதுல ரொம்ப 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 சந்தோஷம். இது ஒரு அருமையான நிகழ்ச்சி. இதுக்காக நாங்க காத்துட்டு இருப்போம் வருஷம் ஃபுல்லா. ஏன்னா இந்த ஒரு நிகழ்வுல தான் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ ஒரே இடத்துல நாங்க பார்க்க முடியும். ரொம்ப சந்தோஷம். Thank you. இதே மனநிலை எல்லா நாளும் இவங்களுக்கு எல்லா உரிமையும் கிடைக்கணும் அப்படின்னு நான் உங்க எல்லார்கிட்டயும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இது வந்து இந்த பிரைடு வந்து 2025ஆம் ஆண்டு நடக்கிற பிரைடு வந்து 17வது ஆண்டு பிரைட் ஃபெஸ்டிவலா கருதப்படுது. இந்த பிரைடு அன்னைக்கு அரசுக்கு நம்ம ஒரு 15 கோரிக்கைகள் வச்சிருக்கோம். LGBTQ சார்பா வச்சிருக்காங்க. ஸோ எல்லாம் நியாயமான கோரிக்கைகள். இதை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு கருத்துல கொண்டு இது இவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ, இவங்களுக்கு நியாயமா என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும் அப்படின்னு நான் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன் நம்ம தமிழ்நாடு அரசு.
ஸோ ஆக்சுவலி வந்து நீங்க இது 17வது வருஷமா LGBTQ கம்யூனிட்டிக்கான ஒரு ப்ரைட் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இன்னமும் மக்கள் வந்து இதை ஏத்துக்கிறதுக்கு இன்னமும் முற்படா.
கரெக்ட். முழுசா ஏத்துக்கிட்டாங்களான்னு கேட்டா இல்ல, கேள்விக்குறிதான். பட் மாற்றத்துக்கான வழியை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இதே மாதிரி இப்போ இந்த பிரைடை எவ்வளவு சந்தோஷமா நம்மளோட கவுண்டர் பார்ட்ஸ் கூட சேர்ந்து கொண்டாட முடியுது. ஸோ இது வந்து ஒரு நல்ல வழியில தான் நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னும் இனி வர காலங்கள்ல இவங்களுக்கும் நம்மளுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. நம்மள ஒருத்தங்களா இவங்க இருப்பாங்க அப்படிங்கறதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காதல்ல வந்து எனக்கு பாகுபாடு பாக்குறதுக்கு எனக்கு தெரியல. அது எப்படி ஒரு உணர்வு சம்பந்தப்பட்டது, அது வந்து ஜெண்டர் சம்பந்தப்பட்டதா நான் கருதவே இல்லை. ஸோ அதனால இதற்கான விஷயங்களும் இனி வரும் காலங்கள்ல மாற்றம் ஏற்படும். இதுலயும் எந்த அவங்கள ஒதுக்குறதோ, இந்த கல்யாணம்னா சேம் செக்ஸ் மேரேஜ்ல நம்ம ஒரு மாதிரி மூஞ்சி சுழிக்கிறதோ இதெல்லாம் இல்லாம இனி வரும் காலங்கள்ல எல்லாமே சரியாகும், எல்லாமே நியாயமான முறையில மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ இதே மாதிரி நிறைய பேர் வந்து ட்ரால் பண்றாங்க இன்ஸ்டாகிராம் ஆகட்டும் சோஷியல் மீடியாஸ்லேயே நிறைய பேர் வந்து ட்ரால் பண்றாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நீங்க என்ன மாதிரியான ஒரு
ஆக்சுவலி இதுல ட்ரால் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதெல்லாம் வந்து எவ்வளவோ காலமா இருந்துகிட்டு இருக்கு. எவ்வளவோ காலமா இருந்தாலும் இல்லைனாலும் இது உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம். இதை யாரும் வெளியில இருந்துட்டு ஒருத்தர் இவங்க ஏன் இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு கேள்வி கேட்கவே முடியாத விஷயம். ஏன்னா இது முழுக்க முழுக்க இமோஷனலான உணர்வு பூர்வமான விஷயம். அவங்களுக்கான காதலோ கல்யாணமோ யார் யார் கூட இருக்காங்கன்னு விருப்பப்படுறதோ. ஸோ இதுல வந்து நம்ம ஒரு தேர்ட் பர்சனா இது என்ன உணர்வுனே தெரியாத ஒருத்தங்களா நம்ம வெறும் இன்ஸ்டாகிராமை பார்த்துட்டு ட்ரோல் பண்றதுல எதுவும் அர்த்தமே இல்லை, அது நியாயமும் இல்லை.
உணர்வுகளை கடந்து எல்லாத்தையுமே கடந்தது தான் இந்த ப்ரைடு. ப்ரைடை பொறுத்தவரையும் என்னன்னா 17 ஆண்டுகளாக சென்னையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு பேரணி நடத்தப்படுகிறது. ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில சரியான ஒரு விழிப்புணர்வே கிடையாது. பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களும் இணைந்து ஒரு கலர்ஃபுல்லா இது ஒரு கலரோட டேவாவே கொண்டாடுறாங்க. எங்கள் உடல் எங்கள் உரிமை, இதுதான் இந்த ப்ரைடுடைய முக்கிய ஒரு கோரிக்கையா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த முறை 17வது ஆண்டு நடைபெறக்கூடிய ப்ரைட்ல பாத்தீங்கன்னா பல அயல் நாட்டவர்களும் கலந்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 15 கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்குது. இந்த LGBT வானவில் சமூகம் வாயிலாக தமிழக அரசுக்கு கோரிக்கை நிறைவேற்றப்படுமா அப்படின்றது இந்த ப்ரைடு முடிஞ்சோடனே தான் தெரிய போகுது.
Fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you
சென்னையுடைய 17வது pride ஆரம்பமாகி இருக்கு. கோலாகலமும் கொண்டாட்டத்தோடு இந்த பிரைடோடைய ஊர்வலத்துல ஒயிட் ஹார்ஸ் உடைய குழுமம் நாங்க இணைஞ்சிருக்கோம். பிரம்மாண்டம் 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 தான் சொல்லணும். பிரம்மாண்டத்தின் உச்சகட்டத்துல தான் இன்னைக்கு நம்ம இணைஞ்சிருக்கோம். அதுவும் நம்ம ஃபேமஸ் லெஸ்பியன் கப்புள்ஸ் நம்ம கூட இருக்காங்க. ரெண்டு பேரும், காயத்ரி
ஃபர்ஸ்ட் வணக்கம், ஹாப்பி ப்ரைட் எல்லாருக்கும்.
ரெண்டு பேரும் இருக்காங்க. இந்த பிரைடை பத்தி சொல்லுங்க. ரெண்டு பேரும் ஒன்னா வந்திருக்க முதல் பிரைடு இது.
ஆமா, இது எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். இது ஒரு திருவிழான்னு கூட சொல்லலாம். எங்களோட திருவிழான்னு பாருங்க, காஸ்டியூம்லாம் புதுசு. ஒரு திருவிழாக்கு நாங்க எப்படி போவோமோ அப்படிதான் போவோம். இங்க வந்து நிறைய ஓரினர் சேர்க்கை, அப்புறம் திருநங்கை திருநம்பி எல்லாருமே இங்க ஒரு ஒன்று கூடுவோம். இது பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல் மூமெண்ட் எங்களுக்கு. நிறைய பேர் வந்து இதோட புரிதல் இல்லாதவங்களுக்கு தான் இது புரிய வைக்கிற மாதிரி ஒரு திருவிழாவா நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒயிட் ஹார்ஸ்க்கு Happy Pride சொல்லுங்க.
Happy pride White Horse.
Chennai வானவில் சுயமரியாதை குழு நடத்தக்கூடிய 17ஆம் ஆண்டுக்கான LGBT உடைய ஒரு சங்கமம், ஒரு பேரணியில தான் இன்னைக்கு நம்ம இருக்கோம். இந்த வருடம் பாத்தீங்கன்னா இந்த வானவில் கூட்டமைப்பு பேரணி வந்து தமிழக அரசுக்கு 15 அம்சங்கள் அமைந்த ஒரு கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு. என்ன மாதிரி கோரிக்கைகள் பாத்தீங்கன்னா, தமிழக அரசு சார்பில் உருவாக்கிட்டு வரக்கூடிய LGBTQ கொள்கைகள் இறுதி செய்து வெளியிட வேண்டும். அவர்களுக்கான கோரிக்கையாகட்டும் இடவளர்ச்சியாகட்டும் ஒதுக்கப்பட வேண்டும். திருநங்கைகளுக்கு என ஒதுக்கப்படக்கூடியவைகள் திருநம்பியர்களுக்கும் சமமானது என்பதை தமிழக அரசு வெளியிட வேண்டும் என்று 15 அம்சங்கள் அமைந்த கோரிக்கை இந்த வருடம் வைக்கப்பட்டிருக்கிறது.
நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஃபேமஸான இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி தான் இருக்காங்க. அவங்கள இங்க பார்த்ததுல எனக்கு ரொம்ப happy. First happy pride ma'am. இந்த ப்ரைட் வந்து 17வது வருடமா இங்க நடந்துட்டு இருக்கு சென்னையில. இந்த ப்ரைடுக்கு நீங்க வரதை பத்தி உங்களோட கருத்து என்ன மேடம்?
நான் ப்ரைடுக்கு வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ஆனால் இவ்வளோ ஜாலியாக இருக்கும்னு நான் நினச்சி பார்க்கல.
ஓகே. ம்
இவ்வளோ நல்லா இருக்கும்ன்ட்டு நான் நினச்சி பார்க்கல.
ம்
இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் இவ்வளோ பிரம்மாண்டமாக நடக்குன்னு இப்போ தான் நான் பார்க்குறேன்.
ம் ப்ரைட் மக்களுக்கு ஃபர்ஸ்ட் வாழ்த்து சொல்லிடுங்க. Happy Pride சொல்றேன்.
Happy pride, happy pride
Happy pride.
Happy pride எல்லாருக்குமே.
எல்லாருக்குமே ஹாப்பி ப்ரைட்.
நம்ம சுதந்திரம், நம்மளோட ஃப்ரீடம், நம்ம எப்பவுமே சந்தோஷமா நம்ம சமுதாயத்துல வாழணும். அதுக்காக நம்ம இப்போ ப்ரைடே நம்மளோட தினம். எல்லாருமே ஹாப்பியா இருக்கணும். Happy pride.
Ma'am, ஒவ்வொரு வருடமும் வந்து ப்ரைடு நார்மலா நடக்கும். இந்த வருடம் வந்து 15 அம்சங்கள் அமைந்த ஒரு கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு. அந்த கோரிக்கைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அந்த வருஷம் வருஷம் ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனா அது முழுசா நிறைவேறதுலாம் இல்ல, ஒரு 60% தான் நிறைவேறுது. எங்களுக்கு என்ன 15 கோரிக்கை வச்சிருக்காங்களே, அதுல ஒரு 10 மட்டும் முழுமையா ஆச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ம் ஓகே.
ஏன்னா அது எல்லாமே ஆகுது பாதி பாதிக்கும் போது எங்களால ஏத்துக்க முடியல, முழுமையா நடக்கணும். அந்த 15ல 10 எங்களுக்கு முழுமையா நடந்தா போதும்.
ஆரம்பத்துல வந்து சென்னை மக்கள் வந்து இந்த ஓரின சேர்க்கையாளர்களை பார்க்கும்போது அருகருப்பா வெறுப்புக்கு தக்க விதமா பார்த்தாங்க. திருநங்கைகளை ஏத்துக்கிட்டவங்க மத்தியில இவங்களை ஏத்துக்க முடியல. பட் இன்னைக்கு சென்னையை இணைந்து கொண்டாடக்கூடிய ஒரு கலர்ஃபுல்லான டே தான் வானவில் பிரைடுன்னு சொல்லப்படும். அதை எப்படி நினைக்கும் போது உங்களுக்கு எப்படி சந்தோஷமா இருக்கு?
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா சின்ன வயசுல வந்து நாங்க பார்க்கும் போது இந்த மாதிரி இவ்வளவு மக்கள்லாம் இல்ல, எல்லாருமே பயந்துன்னு பயந்துன்னு வருவாங்க. இப்ப எல்லாருமே ஓப்பனா இவ்வளவு பேர் பையன் பொண்ணு எல்லாருமே இவ்வளவு பேர் இருக்கிறாங்களான்னு எங்களுக்கே இப்பதான் தெரியுது. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு க்ரௌட் இருக்கு.
Thank you.
Thank you.
பிரம்மாண்டமான ஒரு பேரணி சென்ற ஆண்டு வந்திருந்தோம். அதோட இந்த வருஷம் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு Happy Pride. இந்த ப்ரைடை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
கண்டிப்பா நம்ம வந்து இது வந்து 17 வருஷமா நம்ம இதை கொண்டு போகிறோம். இந்த பரைடுல வந்து நாங்க வந்து ஒரு புதுசா ஒரு புதுமை கொண்டு வந்திருக்கிறோம். காரணம் வந்து இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய கொடியை நாங்க இங்க கொண்டு வந்திருக்கிறோம். LGBTIQA+ மக்களுடைய ஒவ்வொருத்தருடைய கொடியையும் இங்க ஃபுல்லாவே நாங்க நட்டு வச்சிருக்கிறோம். 17 வருஷமா 16 வருஷமா இல்லாத ஒண்ணை வந்து நம்ம இங்க கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து தமிழ் இந்தியாவிலே வந்து chennai pride தான் வந்து ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான பெரிய பார்க்கப்படுது.
பிரம்மாண்டமான ஒரு பெரிய பிரைடா பார்க்கப்படுது. பிரம்மாண்டம்னாலே சென்னை தான்.
சென்னை தான்.
சென்னைக்கே அழகு சேர்க்கிறது இந்த கலர்ஃபுல்லான டே தான்.
இதேதான்.
ஒவ்வொரு வருடமும் ஜூன் மாதம் எப்ப வரணும் மக்கள் இப்ப தமிழக மக்களே காத்துட்டு இருக்க வகையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிரைடை வந்து இந்த பேரணியுடைய கூட்டமைப்பை சேர்ந்த தன்னார்வலர்கள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு பிரம்மாண்டமா நடத்துறீங்க. அதுலயே உங்களோட ஒருங்கிணைப்பு வந்து ஆரம்பத்துல இருந்து நாங்க பார்த்துட்டு இருக்கோம். எல்லாரையும் வந்து அழகா ஒரு அணிவகுத்து வர வச்சுட்டு இருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள். ரெண்டாவது, இந்த பிரைட்ல வந்து பாத்தீங்கன்னா 15 அம்சங்கள் அடங்கிய ஒரு கோரிக்கை வந்து தமிழக அரசுக்கு வைக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
ஆமா, இதுல வந்து நமக்கு வந்து 15 வருஷம் என்னன்னா அந்த கோரிக்கைகள் ஒன்னொண்ணுமே ரொம்ப முக்கியமான கோரிக்கைகள் தான். இதுல வந்து நமக்கு ஏற்கனவே வந்து பாலிசி வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பாலிசியை வந்து நமக்கு இது பண்ணிருக்கிறாங்க. ஆனா வந்து அந்த பாலிசி வந்து நிறைய பேருக்கு முரண்பாடா இருக்குது. காரணம் வந்து நிறைய டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்களை வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து எல்லாருக்குமான இதா இருக்கு, வேலை வாய்ப்புகள் எல்லாருக்கும் அப்படி கிடையாது. வேலை வாய்ப்பை பொறுத்தவரையில வந்து நாங்க அதுல என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, இது வந்து திருநங்கைகள், திருநம்பிகள், இன்டர்செக்ஸ் பீப்புளுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு படிப்புலையும் அவங்களுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. LGBTQ மக்களுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா சென்சேஷன் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க.
கண்டிப்பா
ஏன்னா அவங்களுக்கு தேவை அது மட்டும்தான். ஓகே, அந்த இது மட்டும்தான் அதுல இருக்குது. ஸோ இதை வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இந்த பாலிசி வந்து ஒன்னா வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அதே நேரம் ரெண்டா வந்தா கூட இதை வந்து தனித்தனியா இருந்தா எங்களுடைய ஒற்றுமைக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா அது நாங்க ரொம்ப ஒற்றுமையா இருக்கிறோம். இதை வந்து நாங்க ஒற்றுமையா வருஷம் வருஷம் செலிப்ரேட் பண்றோம். தனியா வந்தான்னு வைங்களேன், இது ரெண்டா பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும் நாங்க. அதனால ஆமா, இருக்க
இது எல்லாமே இணைச்ச மாதிரி ஒரு இணைப்பா இருக்கு. இந்த LGBTQன்றது அனைத்து தரப்பட்ட பாலினத்திலும் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட கூடாரமா தான் பார்க்கப்படுது.
கொடாரமா தான் இருக்கிறோம் நாங்க.
வாழ்த்துக்கள் மேம். எங்களுக்காக உங்க வாயால ஒரு தடவை happy pride.
Happy pride.
Thank you ma'am. கண்டிப்பா உங்களை பத்தி சொல்லணும்னா உங்களோட இன்ஸ்டாகிராம் போஸ்டே போதும். எந்த அளவுக்கு எவ்வளவு ஓப்பனிட்டா எப்படி உங்க சமூகத்துக்காக போராடிட்டு இருக்கீங்கன்றது எல்லாருமே அறிஞ்ச ஒரு விஷயம். லாஸ்ட் இயரும் உங்களை ப்ரைட்ல பார்த்தேன், இந்த வருஷமும் ப்ரைட்ல பார்த்தோம். முதல்ல வந்து ஒயிட் ஹார்ஸ் வாயிலா Happy Pride.
Happy pride.
போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் என்னென்ன மாற்றங்கள் இந்த ப்ரைட்ல ஏற்படுத்திருக்காங்க?
வருடா வருடம் பாத்தீங்கன்னா வந்துட்டு குயர் மக்களை விட ஆலைஸ் நிறைய பேர் வராங்க. ஆலைஸ் சென்சிடைஸ் ஆகுறாங்க. ஆலைஸ்க்கு வந்து இதை சார்ந்த புரிதல் தெரியுது. சாதி சார்ந்து மதம் சார்ந்த ஒடுக்குமுறை வந்து பாலினம் ஒடுக்குமுறை மிக முக்கியமா இங்க இருக்குன்றத புரிதல் வருதுன்னு நான் வந்து புரிஞ்சுக்கிறேன் இதுல இருந்து. மேலும் பாலின ஒடுக்குமுறை ஒரு முக்கியமான ஒடுக்குமுறையா கருதணும், பாலீர்ப்புச்சார் ஒடுக்குமுறை முக்கியமான ஒடுக்குமுறையா கருதணும். அதையும் தாண்டி வந்து ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் திருநர் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. 1% ரிசர்வேஷன் எனக்கு கர்நாடகாவில் இருக்கு, அதர் ஸ்டேட்ஸ்க்கு கொடுக்குறாங்க. பட் வந்து திருநங்கையா பிறந்தனால நான் எம்பிசி கேட்டகரிக்குள்ள எப்படி வருவேன்னு தெரியல. பிறப்பால் ஒரு சாதியா இருக்கும்போது எப்படி வந்து நான் திருநங்கையா மாறதான் என் சாதி எப்படி வேறுபடும் தெரியல. அப்போ திருநர் சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு அவர்கள் வந்து என்ன கம்யூனிட்டி சார்ந்திருக்காங்களோ அந்த கம்யூனிட்டிலேயே ஹாரிசான்டலா 1% இன்டர்னல் ரிசர்வேஷன் கொடுக்க வேண்டியது அவசியமா இருக்கு. அப்படி கொடுத்தால் மட்டுமே எஜுகேஷன்லயும் எம்ப்ளாய்மெண்ட்லயும் எம்பவர் ஆவாங்க. அப்பதான் ஒரு ஒடுக்கப்படுகிற சமூகம் மேல வர முடியும். அதுக்கப்புறமேட்டு செக்ஷுவாலிட்டி ஆப்ரேஷன் ஆகக்கூடிய மக்களுக்கு சேம் செக்ஸ் மேரேஜ் ரைட் கொடுத்தாதான் டிக்னிட்டி கிடைக்கும். இல்லாட்டி இந்த சமூகத்துல டிக்னிட்டி கிடைக்காது.
சமூக ஊடகத்துல வந்து நீங்க ரொம்ப பிரபலமாவும் இருக்கீங்க, பரபரப்பாவும் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது தொடர்ந்து ஒரு தரப்பு வந்து வானவில் வானவில் ஹேஷ்டேக் போட்டு கலாச்சிட்டு இருக்காங்க ஒரு கேங்கு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்னங்கன்னா எதனா விஷயங்கள் தோணி இருக்கா?
எனக்கு ஒரு விஷயம் தோணி இருக்கு, இவங்க வானவில் வானவில்னு பேசினாலுமே வந்துட்டு இதெல்லாம் திரைப்படங்களுடைய பிரதிபலிப்பா தான் நான் பாக்குறேன். ஏன்னா அப்படி மீசையை முறுக்கி நான் ஆகச்சிறந்த ஆம்பளைன்னு சொல்லிக்கிறது எப்படி ஒண்ணு இருக்கோ அந்த மாதிரி விஷயமா தான் பாக்குறேன். ஆண்மை அப்படின்ற கர்வத்திலிருந்து இறங்கி கொஞ்சம் வந்து மனிதம் ரொம்ப அவசியமா இருக்கு. அனைத்து மனிதர்களும் அனைத்து உயிர்களும் இந்த உலகத்துல வாழ்வதற்கு தகுதியானவர்கள் தான். அந்த புரிதல் வரணும் முதல்ல. இந்த உலகத்திலே வந்து எனக்கு தான் விந்து வருது, நான் தான் இந்த ஜனனமே கொடுக்குறேன்ற கர்வம் இருக்கிற பட்சத்துல அந்த கேலி கிண்டல் எங்க மேல மட்டும் இருக்கல, பெண்கள் மேல இருக்க பட்சம் நாங்க எப்படி விடுதலை அடைய முடியும்? ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல அந்த ஆம்பளை அப்படின்னு ஆண்மை அப்படின்ற கர்வத்தை, ஆணாதிக்கம் ஆண்மை அப்படின்ற விஷயத்தை இறங்கி வந்து நான் மனுஷன், சக மனுஷனை மதிப்பேன், மனிதாபிமானத்தை கடைபிடிப்பேன், சக மனுஷனுக்கு இல்லாத பொல்லாத நான் வந்து இது பண்ணுவேன், நான் வாழ்க்கையில கடைபிடிப்பேன் அப்படின்ற விஷயத்துக்கு வரணும்னு நினைக்கிறேன்.
ஆணாதிக்கம். இந்த வருடம் வந்து 15 அம்சங்கள் அடங்கிய ஒரு கோரிக்கை வந்து தமிழக அரசுக்கு LGBTQ வாயிலாக வைக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
எவ்வளோ தூரம் அதை எஃபெக்டிவாக எனாக்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. இந்நேரம் எனாக்ட் பண்ணியிருக்கணும், எனாக்ட் பண்ணாமல் ஏன் இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் 4 சார் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துமே அது இன்னுமே வந்து எஃபெக்டிவாக எனாக்ட் ஆகலை அப்படின்றத எங்களுடைய வேதனையாகவே இருக்குது. தமிழக அரசு விரைவில் அதை எனாக்ட் பண்ற பட்சத்துல ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே முன்னோடியா தமிழ்நாடு இருக்கும். எது எதுக்கோ இப்போ பெருமை கொண்டாடுறாங்க. இந்த விஷயம் பண்ற பட்சத்தில் ஜெண்டர் இன்இக்வாலிட்டி வந்து எராடிகேட் பண்ணதுக்கான பெருமையை தமிழ்நாடு எடுத்துட்டு போட்டு அதை எனாக்ட் பண்ணட்டும்.
இந்த நேரத்துல இந்த கேள்வி கேட்டே ஆகணும் உங்ககிட்ட. ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஓரின சேர்க்கையாளர்களாகட்டும் திருநங்கைகளாகட்டும் மூன்றாம் பாலினத்திற்கு அமெரிக்கால இடம் கிடையாது, அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்படும் ஒரு சட்டம் கிட்ட கொண்டு வரும்பொழுது உலக அளவுல இருக்கக்கூடிய ஓரின சேர்க்கையாளர்கள்லாம் வந்து கொந்தளிச்சு எழுந்தாங்க. அதை பார்க்கும்போது உங்களுடைய கருத்து என்ன?
ஃபர்ஸ்ட் ஓரின சேர்க்கையாளன்ற பதம் வந்து தவறான பதம். அது வந்து தன்பால் ஈர்ப்பாளர்கள் தான் சொல்லணும். ரெண்டாவது வந்து இந்த ரைட் விங் பீப்புள் கிட்ட வந்துட்டு நீங்க போய் டிபேட் பண்ணீங்கன்னா அவங்க டிபேட்டுக்கு வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க கிளி மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க. சொன்னது ட்ரம்ப்பும் அந்த கேட்டகரி சார்ந்தவர் தான். அவர் அறிவுக்கு எது எட்டி இருக்கோ அதையே திருப்பி திருப்பி சொல்றாரு. அப்படி இது எக்ஸிஸ்டன்ஸ் இல்லைனாக்கா அந்த எக்ஸிஸ்டன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுங்க. அது ப்ரூவ் பண்றது இங்க வழி இல்லாதனால WHO அங்கீகரிச்சிருக்கு. நீங்க பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். பட் எங்களோட லிபரேஷன் நோக்கி நாங்க பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
இந்த பிரைட்ல இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து சக பிரைட்ல கலந்துக்கக்கூடிய ஒரு நபர் வந்து திடீர்னு வந்து வீசிங்கால கீழே விழுறாங்க. விழும்போது ஒரு கோரிக்கை இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கு, எல்லா பாதுகாப்பும் கொடுக்குறீங்க, எங்க மக்களுக்கு ஏதோ வந்து இந்த உடல் சார்ந்த பாதிப்பு வரும்பொழுது கூட நாங்களே தான் அவங்களை வந்து காப்பாற்றக்கூடிய நிலைமையில இருக்கோம். இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா 17 வருஷமா நடக்கக்கூடிய பேரணிக்கு எதற்காக வந்து தமிழக அரசு சார்பில் மருத்துவத்துறை சார்பில் எதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்கன்னு கேட்கப்பட்டிருக்கு.
தாராளமா கொடுக்கலாம், ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னு இந்த கேள்வி ரொம்ப அழுத்தமா கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இது ஒரு முக்கிய பிரச்சனையாவே அரசுகள் பார்க்கவே கிடையாது. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, எந்த மாநிலமும் பார்க்க கிடையாது. ஜெண்டர், அதான் சொன்ன மாதிரி ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் ஒரு பெரிய பிரச்சனையா பார்க்கல. ஏன்னா அது பிரச்சனை அட்ரஸ் பண்ணுறது அவசியம். அது ஏன்னா எங்களை ஒரு ஓட் பேங்கா பார்க்கவே இல்லை. அப்போ ஓட் பேங்கா பார்க்குற பட்சத்துல இது வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க. பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் மேட்டரா இருக்கு, அது பண்ணா இது நடக்கும். இதெல்லாம்
இந்த நேரத்துல இருந்து தமிழக அரசுக்கு உங்களோட கோரிக்கை என்ன வைக்கணும்னு நினைக்கிறீங்க இந்த இடத்துல இருந்து?
விரைவில் வந்துட்டு குயர் மக்களுக்கான சட்ட வரைவு விரைவில் வரணும். தமிழக அரசு முன்னோடியா இருக்கணும் மற்ற மாநிலங்களுக்கு இருக்கு.
என்னைக்குமே மீடியா தரப்புல இருந்து ஒயிட் ஹார்ஸ் வந்து சமூகம் பொதுவானது, இந்த உலகம் பொதுவானது, எப்படி வள்ளுவர் சொன்னாரோ பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த உலகம் பொதுவானது எல்லா உயிருக்கும், அதுவும் எல்லா பாலினத்திற்கும் என்பதை ஒயிட் ஹார்ஸ் எப்பவுமே பதிவு பண்ணிட்டே இருக்கு. இந்த 17வது வருஷம் பிரைட்ல ஒயிட் ஹார்ஸ் இணைஞ்சு இருக்கிறதுக்கு முதல்ல ஒயிட் ஹார்ஸ் சார்பாக இந்த பிரைட் அன்னாருக்கும் Happy Pride.
இங்க மேடையில் இதுக்கு முன்னாடி வந்தவங்க சொன்ன விஷயம், நம்மளுடைய அந்த கம்யூனிட்டிக்கான விழாவை நம்ம கம்யூனிட்டி சேர்ந்தவங்களே தான் நடத்துறாங்க, எந்த ஒரு நன்கொடையும் பெறப்படுறதில்லை. பட் மீடியா சார்புல ஒரு கோரிக்கை தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு, அடுத்த முறை அந்த பிரைடை வந்து 17 வருஷமா நடந்துட்டு இருக்கு, இதுக்கு அங்கீகாரம் தமிழக அரசு கொடுத்து இந்த பிரைடை முன்னிருந்து தமிழக அரசு வாயிலா நடத்தணும்னு பத்திரிகையாளர்கள் சங்கம் வாயிலா கேட்டுக்கிறேன்.
பலத்த கைத்தட்டல்களோட நம்ம thank you, thank you so much.
Thank you.
ரொம்ப நன்றி. முக்கியமான முன்னெடுப்பு கூடிய சீக்கிரம் நமக்கு 20வது வருது, 25 பண்ணுவாங்க.
சென்னையே கோலாகலமா இருந்தது தான் சொல்லணும். மழையே இல்லாம சென்னையில ஒரு கலர்ஃபுல்லான ஒரு வானவில் இந்த எக்மோர்ல வந்து எழுந்தருள் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு வருடமும் பிரம்மாண்டத்தின் பிரம்மாண்டமாவே இந்த வானவில் கமிட்டி நடத்தக்கூடிய பேரணி வந்து பயங்கர முன்னேற்பாடுகளோட தமிழக அரசு சார்பில் காவல்துறைகள் பாதுகாப்பு அளிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல வாலண்டியர்ஸா வந்து நிறைய பாதுகாப்புகள் அளிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் வானவில் பேரணி சார்பில் பல கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு. அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படணும்னு சொல்லி ஒயிட் ஹார்ஸ் வாயிலா கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஒயிட் ஹார்ஸ் எப்பவுமே மூன்றாம் பாலினத்தவர்கள் மட்டும் இல்லாம சமூகத்தில் இருக்க எல்லோருக்குமே ஒரு பங்களிப்பாகவும் ஒரு உறுதுணையாகவும் சமுதாயத்துல ஒரு நீதியை கேட்கக்கூடிய ஒரு குரலாகவும் ஒயிட் ஹார்ஸ் என்னைக்கும் விளங்கும். Thank you so much.